வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 95 சென்டில் ஒரு அருமையான கார்னர் பூமிங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவு மேற்கு பக்கமாக போனால் கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் போயிடலாங்க. இது தார் ரோடு ஃபேஸில் அமைஞ்ச ஒரு அருமையான ஒரு பூமிங்க. ஒரு சைடு தார் ரோடும் ஒரு சைடு மண் ரோடு ஃபேஸுமாக இருக்கிற ஒரு கார்னர் பூமிங்க. அதாவது மேற்கு தெற்கு கார்னர் பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. இதில் ஒரு 35 தென்னை மரங்கள், கன்று மரங்கள் தான் இருக்குங்க. நல்லா அருமையான கன்று மரங்கள் இருக்குங்க. மீதி வந்துட்டு எம்டியாக வச்சுருக்காங்க. நம்ம அதில் வேணுங்கிற பழ மரங்கள் எல்லாமே வச்சுக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 HP free service இருக்குங்க. ஒரு போரு செப்பரேட்டாக ஒரு போர் ஒன்று இருக்குங்க. தண்ணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான தண்ணி. இன்னும் நம்ம எத்தனை மரங்கள் வேணாலும் வச்சுக்கலாங்க. இதில் ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. அதனால் உங்களுக்கு எந்த செலவுமே இல்லை. மீறி போனால் உங்களுக்கு 2 சைடு மட்டும் ஃபென்சிங் அடிக்கணுங்க. 2 சைடு ஏற்கனவே ஃபென்சிங் இருக்குது. 2 சைடு மட்டும் ஃபென்சிங் அடிச்சிங்கன்னா போதும். உங்களுக்கு அருமையான தோப்பு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 1.5 கோடி சொல்கிறாங்க ஏக்கர். இது நம்ம ரேட்டு வேணால் கண்டிப்பாக அனுசரித்து வாங்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.